தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளிவந்திருக்குங்க. அதை பார்த்ததுலேருந்து தான் பலருக்கும் ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டம் போடும்போதே பல திராவிட கட்சிகளுக்கெல்லாம் பயம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று காலையிலிருந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம் தமிழர் கட்சி பிள்ளைகளை மட்டும் எந்த ஒரு பிரச்சாரத்தையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு விஷயங்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட அங்கே இருக்க பொதுமக்களுக்கு இது நிச்சயம் புரிய வேணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு கட்சி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொல்லப்படுகிற திமுக பயப்படுது அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. முதல்ல அண்ணன் சீமானிடமிருந்து வந்துள்ள அந்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் 2023 தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் இன்றைய பரப்புரை பயணத்தை அவர் வெளியிட்டிருக்காருங்க. எதிர்வரும் பிப்ரவரி 27 அன்று நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக விவசாய சின்னத்தில் போட்டியிட இருக்கும் நமது வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்களை ஆதரித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று மேற்கொள்ளவிருக்கும் பரப்புரை பயண திட்டம் விவரம். மாலை 4 மணி அளவில் பவானி சாலையில் தொடங்கி வஉசி பூங்கா பின்புறம் வரை முடியும் இடம் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில். அந்த இடத்துல ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் போடலான்றாங்க. 6 மணி முதல் இந்த விஷயம் தொடங்குறதா இருக்குது. இன்றைய பரப்புரையில் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தலைமையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, ஒருத்தன் கல்லெடுத்து அடித்து ஒரு அவருடைய கட்சிக்காரர்களை போட்டு கட்டி போட்டு ஒரு இடத்துல போட்டு மிதிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்லெடுத்து அடிக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு பயத்தோட எல்லாத்தையும் ஒரு அச்சத்தோடு உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு பயம் கிடையாது அப்படிங்கிறத தெரிவிக்கும் வகையில் தான் மிக முக்கியமான அறிவிப்புன்னு சொல்லிட்டு பட்டுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. நேற்றைய தினம் இதே மாதிரி அவர் வரமாட்டார், அவரால் எதுவும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு எல்லா வகையிலும் சூழ்ந்துக்கிட்டு அவர் பேசக்கூடாதுன்னு எல்லா டைம்லேருந்தும், அதாவது இருக்கக்கூடிய அத்தனை மீடியாக்கள்லேயும் சீமானுக்கு அனுமதி மறுப்பு மறுப்பு மறுப்புன்னு போட்டுட்டு வரும்போது நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்களின் முக்கிய அறிவிப்பு நேற்று வெளியிட்டார் பார்த்தீங்களா, பயங்கர கெத்தாக இருந்தது. அதே விடயத்தை தான் இன்றும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா காலையிலேருந்து எல்லா வகையிலும் நம்மளுடைய சின்ன சின்ன பசங்கள்லேருந்து ஓட்டு கேட்க போகிறவங்க, இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒருத்தரோட ஃபோனை பிடுங்கி நடு ரோட்டிலே போட்டு உடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது பேசிட்டாங்கன்னா நேராக கூட்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் இழுத்து கொண்டு போவதுங்கிற மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலை. அதாவது போலீஸ்காரர்களுக்கு திமுகவே மரியாதை கொடுக்கலங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் எந்த அளவுக்கு போலீஸ்காரை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஏன் ஒரு சில பேர் நேரடியாக அந்த காவலர்களை அடிக்கிற காணொலியை கூட என்னால் காட்ட முடியும். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும் போதும் கூட திமுகவிற்காக அவர்கள் இந்த பாடுபடுறாங்க அப்படிங்கிறம்போது தான் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எல்லா பகுதிகளிலிருந்தும் இந்த மாதிரியான விடயங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கொஞ்சம் கூட தளர்வின்றி நமது பிள்ளைகள் அத்தனை தைரியத்தோடு இறங்கி ஓட்டு கேட்குறாங்க. வெறும் நம் இனத்திற்காக மட்டும். அந்த விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு இதை விட தெளிவாக எந்த விஷயமும் சொல்லவே முடியாது. அப்படி இருக்குது. உங்களுக்கு அத்தனை பணங்களை கொடுத்து சுற்றுலா கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, வெளியில் வந்து கொடுக்குறது அப்படின்னு போயிட்டு இன்றைக்கி புதுசு புதுசாக ஏதோ ஸ்மார்ட் வாட்சுங்கிற அளவுக்குலாம் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் வராதவங்க இந்த நேரத்துக்கு மட்டும் வந்திருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் உங்களுக்கானவர்கள் யார் என்றதை தேர்ந்தெடுத்து இரண்டாவது பெட்டியில் 22வது சின்னமாக இருக்கக்கூடிய விவசாய சின்னத்தில் நீங்கள் வாக்கு செலுத்தி பெருவாரியான ஒரு வெற்றியை நீங்கள் கொடுப்பதன் மூலயமா தான் அவர்களுக்கு இது எல்லாம் திருப்பி கொடுக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு உணர்வை நம்மளால் வெளிக்கொணர முடியும். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர்.